Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உங்கள் கைகளின் பிரயாசத்திலே மிகுந்த செழிப்பும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ரூத்து என்கிற பெண் மோவாப் தேசத்தை சார்ந்த புறவினத்து பெண். ஆனால் அவள் தன்னுடைய கணவன் மரித்த பிறகு தன் மாமியாருக்கு உதவியாய் இருந்து அந்த வயதான காலத்தில் அவர்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் செய்து கொடுத்து அவரை மகிழ பண்ண வேண்டும் என்பதற்காக தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணி தன் தேசத்திலிருந்து தன் மாமியாரோடு கூட தன்னுடைய மாமியாருடைய தேசத்துக்கு பிரயாணப்பட்டு வந்தாள். அவள் வந்த காலத்தில் அவள் எந்த இடத்துக்கு போனாலும் மனுஷருடைய கண்களிலே அவளுக்கு பிரத்யேகமான தயவு கிடைத்தது. பிரியமானவர்களே, அவளால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் இவர்கள் எனக்கு இரக்கம் காட்டுகிறார்கள்? ஏன் இவர்கள் எனக்கு தயவு செய்கிறார்கள்? ஏன் எனக்கு ஒத்தாசையாய் உதவியாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி உள்ளுக்குள்ள அநேகம் கேள்விகள் இருந்தது. பிரியமானவர்களே, தன் மாமியாரிடத்திலே அனுமதி பெற்றுக்கொண்டு தங்களுடைய தேவைக்காய் உழைப்பதற்கு வயல்வெளிக்கு போனாள் ரூத்து. தற்செயலாய் அவள் சென்ற வயல் போவாஸ் என்கிற ஒரு மனுஷனுடைய வயல். இவள் வேலை செய்து கதிர்களை பொறுக்கிக் கொண்டிருக்கிறதை போவாஸ் கண்டபோது அந்த பெண் யார் என்று சொல்லி தன் வேலைக்காரர்களிடத்திலே விசாரித்தான். அவர்கள் சொன்ன காரியம், இவள்தான் நகோமியுடைய மருமகள் ரூத்து என்றார்கள். உடனே அவளை தன்னுடைய அருகில் அழைத்து, நீ வயலிலே வேலை செய்வதற்கு, அதாவது வேற எந்த வயல்லையும் வேலை செய்வதற்கு போக வேண்டாம், என்னுடைய வயல்லையே நீ வேலை செய்து கொள். உனக்கு பசி எடுக்கும்போது வேலைக்காரர்களுக்கு இருக்கிற அந்த ஆகாரத்தை எடுத்து நீயும் சாப்பிடு. தாகம் எடுக்கும்போது என் வேலைக்காரர்கள் குடிக்கிற அந்த பாத்திரத்திலிருந்து எடுத்து உன் தாகத்தை தீர்க்கும்படி குடித்துக்கொள். யாரும் உன்னை எதிலும் தடை செய்ய மாட்டார்கள். நான் என் வேலைக்காரர்களுக்கு உன்னை குறித்து சொல்லியிருக்கிறேன். அவர்கள் யாரும் உன்னிடத்திலே கடினமாய் நடந்து கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி அவளை அழைத்து அவளுக்கு சில காரியங்களை சொன்னபோது அவள் போவாசுடைய பாதத்தில் விழுந்து கேட்கிறார், இந்த அளவுக்கு நீங்கள் எனக்கு தயவு காட்ட காரணம் என்ன? அப்பதான் அவரு சில சத்தியங்களை சொல்லுகிறார். ரூத்து இரண்டாம் அதிகாரம் பத்து முதல் உள்ள வசனங்கள். ரூத்து போவாசின் பாதங்களில் விழுந்து வணங்கி, என்னை ஏன் இவ்வாறு கருணை கண் கொண்டு நடத்துகிறீர், நோக்குகிறீர்? அயல்நாட்டு பெண்ணாகிய என்னை ஏன் இவ்வளவு பரிவுடன் நடத்துகிறீர் என்று கேட்டார். போவாசு, உன் கணவன் இறந்ததிலிருந்து உன் மாமியாருக்காக நீ செய்துள்ள அனைத்தையும் கேள்விப்பட்டேன். உன் தந்தையையும் தாயையும் சொந்த நாட்டையும் துறந்துவிட்டு முன்பின் தெரியாத ஓர் இனத்தாருடன் வாழ நீ வந்திருப்பது எனக்கு தெரியும். நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலனளிப்பார். இஸ்ரவேலின் கடவுளான ஆண்டவருடைய இறக்கைகளின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கிறாய். அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்றார். பிரியமானவர்களே, இப்பதான் ரூத்துவுக்கு சத்தியம் புரியுது. வயதான மாமியாருக்கு நாம் பணிவிடை செய்வதை இவர்களெல்லாம் கவனித்து, நாம் இந்த அளவுக்கு அந்த வீட்டில் பொறுமையா, தாழ்மையா, எளிமையா பெரியவங்களை மதித்து பெரியவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதை வைத்துதான் இந்த ஊருக்காரங்க எல்லாருமே நம்மிடத்தில் இவ்வளவு அன்பாய் நடந்து கொள்ளுகிறார்கள் என்று அவள் புரிந்து கொண்டாள். சங்கீத புஸ்தகத்தில் மிக தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிற ஒரு காரியம், நீ உன் பிறந்த வீட்டையும் உன் இனத்தாரையும் மறந்துவிடு, அப்பொழுது ராஜா உன்மேல பிரியமாயிருப்பார். அதாவது உன்னுடைய கணவர் உன்னிடத்துல பிரியமாய் இருக்க வேண்டுமென்றால் நீ பிறந்த வீட்டை மறந்து புகுந்த வீட்டை விசேஷமாய் நினைத்து கொள்ள வேண்டுமாம். புகுந்த வீட்டில் இருக்கிறவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களிடத்திலே நல் மதிப்புக்கு உள்ள வழிகளிலே நீ நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் சங்கீதக்காரன் சொல்லுகிற சத்தியம். ஆகவே பிரியமானவர்களே, நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
நன்மை செய்தால் நீ உயர்வடைவாய் அன்றோ, தீமை செய்தாலோ பாவம் உன் வீட்டு வாசலிலே படுத்துக்கொள்ளும் என்று தொடக்க நூல் நான்கு ஏழில் எழுதப்பட்டிருக்கிறது. தனக்கு ஒரு வாழ்க்கை இனி அமைய வாய்ப்பு இல்லை என்று தெரிந்த பிறகும் தன்னுடைய வருங்காலம் எப்படி இருக்கும் என்று நிதானித்து அறிய முடியாத நிலையில் இருந்த ரூத்து தன் மாமியாரை பின்பற்றினாள். மாமியார் சொல்லுதாங்க, நீ என்ன பின்பற்றி வந்தா உனக்கு ஒரு நன்மையும் கிடைக்க போறதில்லை. எனக்கு அடுத்து பிள்ளைகள் இருந்தால் திருமணம் செய்து கொடுத்திருப்பேன், பிள்ளைகளும் இல்லை. அதனாலே உன் தாய் வீட்டுக்கு உன் தகப்பன் வீட்டுக்கு நீ போ அப்படின்னு சொன்ன பிறகு இன்னொரு மருமகள் போய்விட்டாள். ஆனால் ரூத்துவோ நான் உங்களை தான் பின்பற்றி வருவேன் என்று சொன்னான். ஒரு மனுஷனை முழு இருதயத்தோடு பின்பற்றின போது இவ்வளோ நன்மைகளை ஆண்டவர் வைத்திருந்தார். அவங்க பேரில் ஒரு புஸ்தகம் வேதாகமத்தில் எழுதப்படக்கூடிய அளவுக்கு அவங்க கிரியைகள், அவங்க நடவடிக்கைகள் பிரியமானவர்களே, தேவனுடைய சமூகத்தில் அவர்களுக்கு நிலையான ஒரு பெயரை பெற்று தந்திருக்கிறது. ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் பொறுப்படுத்திக் கொள்ளும்படி நான் ஜெபிக்கிறேன். ஒரு ரூத்துவை போல தங்களுக்கு மேலானவர்களை, தங்களை பெற்றெடுத்தவர்களை, தங்களை ஏற்றுக்கொண்டவர்களை, தாங்கள் போய் சேர்ந்த வீட்டில் உள்ளவர்களை மதித்து நடக்க, அவர்களுக்கு பிரியமாய் நான் நடந்து கொள்ள அந்த கிருபை தாரும் என்று சொல்லி நான் இவர்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அதிசயமாய் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.